Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே தேங்காயும் பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சி சட்னி பண்ணுவோம். இன்றைக்கி வித்தியாசமாக பொட்டுக்கடலையை வறுத்து பண்ண போகிறோம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். இட்லி கூட அப்படி ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். சூப்பரான இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த பொட்டுக்கடலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் கூடவே கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் லேசாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூட பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இதை எல்லாத்தையும் லேசாக வறுத்து விடலாம். பொட்டுக்கடலை கலர் மாறி வரணும். லேசாக கலர் மாறினா போதும், அந்த அளவு வறுத்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வர வரைக்கும்லாம் வறுக்க வேண்டாம். அப்படியே லேசாக வறுத்து விட்டு கலர் மாற ஆரம்பிக்கும் போது ஆஃப் பண்ணிடலாம். இதில் தேங்காயெல்லாம் எதுவும் சேர்த்த போகிறதில்ல. அதனால் அரைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலர் மாறி வந்தோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வைக்கணும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். பொட்டுக்கடலை நல்லா ஆறுற வரைக்கும் கருகாமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா தண்ணி விட்டு நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும். பாருங்கள். இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னி இவ்வளோ கெட்டியாலாம் இருக்கக்கூடாது. அதனால் நல்லா இன்னும் கொஞ்சம் தாராளமாக மிக்சிலேயே தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். எடுத்து ஊற்றுற பதத்துக்கு இருக்கணும் சட்னி. பாருங்கள், நல்லா இவ்வளோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கரண்டியில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட ஒரே ஒரு மிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எடுத்து இதை சட்னி மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க. அருமையான வறுத்த பொட்டுக்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங்.